குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது Sakthi Peedam வாயிலாக எண்ணியல் ஜோதிடத்தின் ரகசியங்களை சாதாரண மக்களுக்கு கொண்டு செல்லும் பொருட்டு ஒரு ஆய்வு பதிவாக 1 முதல் 9 எண்களுக்கான பொதுவான குணாதிசயங்கள் மற்றும் பலன்களை தந்து கொண்டிருக்கிறோம். அதில் இன்னைக்கு பதிவு மூன்றாம் எண்ணை பற்றி பார்க்க போகிறோம். நேயர்களே, உங்களுடைய உடல் எண் மற்றும் உயிர் எண் இது ரெண்டில் ஏதாவது ஒன்று மூன்றாம் எண்ணாக வந்துச்சுன்னா, அதாவது கூட்டு எண்ணுன்னு சொல்லுவோம். அதாவது இப்போ நீங்கள் வந்துட்டு 30ஆம் தேதி பிறந்திருந்தீங்கனாலும் 3ஆம் தேதியில் பிறந்திருந்தீங்கனாலும், அதே மாதிரி உங்களுக்கு 21ஆம் தேதி 12ஆம் தேதி இந்த மாதிரி தேதிகளில் நீங்கள் பிறந்திருந்தீங்கனாலும் உங்களுடைய உடல் எண் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த எண் வந்து மூன்றாம் எண் அப்படின்றது வரும். ஏன்னா கூட்டுத்தொகை 3. ஏன்னா 21ஆம் தேதினா 2ஐயும் 1ஐயும் கூட்டினா கடைசியாக வர்ற ஒற்றை இலக்க எண் என்னது? 3 தானே. அப்போ அதுதான் உங்களுடைய உடல் எண். அப்போ அந்த மாதிரி உடல் எண்ணோ அல்லது உயிர் எண்ணோ, உயிர் எண்ணா என்ன? பிறந்த தேதி, மாதம், வருடம், இது எல்லாத்தையும் கூட்டினா வர்றது உயிரெண். சரிங்களா? சரி. அப்போ இது ரெண்டில் ஏதாவது ஒன்று உங்களுக்கு மூன்றாம் எண்ணாக வர்ற பட்சத்தில் இந்த பதிவை நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள். இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம வீடியோலாம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ளே போகலாம். எண்ணியல் ரொம்ப வித்தியாசமான ஒரு இதுங்க. ரொம்ப துல்லியமாக பலன் தரக்கூடியது எண்ணியல். ஜோதிடத்தை விடவும் ஒரு படி மேலே எண்ணியலுக்கு மிகப்பெரிய சக்தி இருக்குது. ஸோ அந்த அடிப்படையில் மூன்றாம் எண்ணினுடைய தத்துவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவான்னு சொல்லக்கூடிய கிரகத்தினுடைய அந்த ஆளுமையை பெற்றது மூன்றாம் எண். இந்த மூன்றாம் எண்ணில் பிறந்தவங்களுடைய பொது குணாதிசயங்களை நான் சொல்றேன் பாருங்க. இவர்கள் தர்மவான்கள். பெரும்பாலும் இது இப்படிதான் நடக்கணும் அப்படின்று முன்னோர்கள் சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க, அது அப்படிதான் இருக்கணும் அப்படின்றத எந்த கேள்வியும் இல்லாமல் ஃபாலோ பண்ணக்கூடியவங்க இவங்க. ஒழுக்கம்னா இப்படிதான் இருக்கணும், கல்ச்சர்னா இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் புடவை கட்டணும், இப்படிதான் சாமி கும்பிடணும். இந்த மாதிரி இவங்க குடும்பத்தில் இருக்காங்கன்னா இவங்க குடும்பத்திலேயே இவங்க சின்னவங்களா இருந்தாலும் பெரியவங்களை விடவும் சாஸ்திரத்தில் அதிக ஈடுபாடு உள்ளவங்க. சாஸ்திரம்னா நான் சொல்றது வந்துட்டு அதாவது அவங்களுடைய முன்னோர்கள் சொல்லி கொடுத்துட்டு போன அந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணக்கூடிய அந்த தன்மை, தெய்வ நம்பிக்கை உள்ளவங்க. யாரையும் வந்துட்டு கெடுக்கணும்னு மனசார நினைக்க மாட்டாங்க. இயற்கையாகவே அவங்களுக்கு அந்த ஒருவரை கெடுத்து நான் முன்னேறணுன்ற அந்த எண்ணம் இருக்காது. நிறைய பேர்த்துக்கு கற்றுக் கொடுக்கணும்னு நினைப்பாங்க. சரிங்களா? இதை கற்றுக்கோங்க, கற்றுக்கிட்டு வாங்க, உங்களுக்கு அந்த நாலேஜ்க்கு மரியாதை அப்படின்ற மாதிரி தான் கொடுப்பாங்க. இவங்க வந்து சும்மா அறகுறையாக பேசுகிறவங்கள இவங்க மதிக்க மாட்டாங்க. நல்ல முழுமையான ஞானம் பெற்ற தேர்ச்சி பெற்ற அறிவுள்ள ஆட்களை தான் இவங்க மதிப்பாங்க. ஆனால் ரொம்ப நல்லா மதிப்பாங்க, மரியாதை தெரிஞ்சவங்க. மூன்றாம் எண் குருவினுடைய ஆளுமை கொண்டது. சற்று வழக்கத்திற்கு அதிகமான உயரம் உடையவர்கள். பொதுவாகவே ஒரு மாநிறம் அல்லது பொன்னிறம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு வீட்டிஷ் காம்ப்ளெக்ஷன், கொஞ்சம் ஃபேர் காம்ப்ளெக்ஷன் உள்ளவங்க. இவங்களுக்கு எப்பயுமே ஆன்மீகத்தின் மேலே நாட்டம் இருக்கும். அல்லது ஆழமான தத்துவங்களை, ஆழமான விஷயங்களை விளக்கம் கொடுக்கக்கூடிய நூல்கள் மேலோ அல்லது அந்த மாதிரி கொடுக்கக்கூடிய ஆட்கள் மேலேயோ இவங்களுக்கு நல்ல அபிப்பிராயம் இருக்கும். அந்த மாதிரி இடங்களை தேடி போய் கற்றுக்கணும்னு நினைப்பாங்க. இவங்க நல்ல ஆசிரியர்கள், நல்ல மாணவர்களும் கூட. இவங்க கற்றுக்கவும் ரொம்ப ஆசைப்படுவாங்க.
பெரும்பாலும் இந்த மூன்றாம் எண்ணில் இருக்கவங்களுக்கு டீச்சர் ஒழுங்காக அமையாது. குருன்னு சொல்லுவாங்கல்ல, அவங்க ஒழுங்காக அமைய மாட்டாங்க. ஏன்னா இவங்களே குரு, குருவின் ஆதிக்கம் தான் இவங்கள்ட்டே இருக்குது. ஸோ இவங்க சுயமாக கற்றுக்குவாங்க, யாருடைய துணையுமே இல்லாமல் இன்டர்நெட்டை பார்த்து பார்த்து கற்றுக்கிறது, யூடியூப் பார்த்து பார்த்து சமைக்க கற்றுக்கிறது, இந்த மாதிரி வண்டி வாங்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ல மெல்ல ஓட்டி இவங்களாவே கற்றுக்கிறது, இதுதான் இவங்க. மூன்றாம் எண்ணில் பிறந்தவங்க தானே குரு, சுயம்பு, யாராலையும் உருவாக்கப்பட்டவங்க கிடையாது, தானாக உருவாவாங்க. இந்த மூன்றாம் எண்ணில் பிறந்தவங்களுக்கு எப்பயுமே தாராள குணம் இருக்கும். காசு கணக்கு பார்க்காம செலவு பண்ணுறதோ, அல்லது தானம்னு ஒருத்தன் கேட்டாங்கன்னா, தர்மம்னு ஒருத்தன் கேட்டாங்கன்னா அவங்களுக்கு உதவி செய்யறதுலையோ கணக்கு பார்க்க மாட்டாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு யார்கிட்டயோ போய் ஹெல்ப் கேட்கறதுனா எட்டி கசப்பு மாதிரி கேட்க மாட்டாங்க. கொடுத்த காசை கூட திருப்பி கேட்கறதுக்கு கூச்சப்படுவாங்க. யாசகம் செய்யறதுக்கு இவங்க போகவே மாட்டாங்க. கொடுக்கறதுக்கு மட்டும்தான் கை நீளுமே ஒழிய வாங்குறதுக்கு கை நீளாது. அப்படி வாங்க வேண்டிய சூழல் வந்து அவங்களுக்கு பதிலுக்கு நான் ஏதாவது செஞ்சு கொடுத்துட்டு தான் வாங்கணும்னு நினைக்கக்கூடிய ஆட்கள். தன்மானம் கொஞ்சம் ஜாஸ்தி உள்ளவங்க. குரு இல்லையா, ஸோ அந்த மரியாதையை ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. நல்ல வார்த்தைகளை பேசுவாங்க, நல்ல விஷயங்களை ரொம்ப அதிகமாக வந்து கேட்பாங்க, கேட்கவும் ஆசைப்படுவாங்க, பேசவும் ஆசைப்படுவாங்க. அவங்கவுங்க ஜாதக குணாதிசயங்களை பொறுத்து, லக்னத்தை பொறுத்து கொஞ்சம் இந்த கேரக்டர்ஸில் கொஞ்சம் சின்ன சின்ன மாற்றங்கள் இருக்கலாமே ஒழிய பெருமளவு இதுதான் பேசிக்காக அப்படி தான் இருக்கும். இவர்களுக்கு இயற்கையில் நீதித்துறை, சட்டம், உயர்ந்த நபர்களுடைய தொடர்பு, பணம் நிறைய புழங்குற இடம், கோல்டு நிறைய புழங்குற இடம், கோல்டு, கேஷு, பேங்க்கு, இந்த மாதிரி விஷயங்கள்ல இவங்களுக்கு இது வரும். இவங்க பேங்க்ல கிளர்க்கு வேலையெல்லாம் செய்ய மாட்டாங்க. இவங்க வந்து பேங்க்ல பணத்தை கையாடுறது, கையாண்டு அதை கணக்கு பார்த்து ஓகேன்னு சொல்லிட்டு சீல் குத்தி ஆத்தரைஸ் பண்ணுறது, அந்த மாதிரி கொஞ்சம் மரியாதைக்குரிய இடத்துல தான் இருப்பாங்க. லோனை சாங்ஷன் பண்ணுற இடத்துல இருப்பாங்களே ஒழிய அதுக்கான பேப்பர் ஒர்க் பண்ணுற இடத்துல இவங்க இருக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த இடத்துக்கு வர்றது அஞ்சாம் எண், 5 தான் வந்து டாக்குமெண்டேஷன், பேப்பர் ஒர்க்கு, பேங்க்கில் கணக்கு வழக்கு இதெல்லாம், ஆடிட்டிங் இதெல்லாம். ஏன்னா அது புதன். குரு வந்து அப்படி கிடையாது. குரு மூன்றாம் எண் வந்து அப்படி கிடையாது. பேங்க்ல இருப்பாங்களே ஒழிய பணம் புழங்குமே ஒழிய அதுக்கான அத்தாரிட்டியாக இருப்பாங்க. இவங்களுக்கு லோன் கொடுக்கணுமா, சாங்ஷன் பண்ணணுமா, அந்த மாதிரி. மூன்றாம் எண்ணில் பிறந்தவங்களுக்கு பொதுவாகவே வளைந்து கொடுத்து போக தெரியாது, நேராக தான் இருப்பாங்க. அதனால லாபம் வர்றதுலோ வரலையோ அப்படிதான் அப்படின்ற மாதிரியான ஆட்கள் வளைஞ்சு கொடுக்க மாட்டாங்க அவ்வளோ சீக்கிரம். ஆனால் நியாயமான காரியத்துக்காக ரொம்ப வளைஞ்சு கொடுக்கவும் தயங்க மாட்டாங்க. தர்மம் அப்படின்ற விஷயத்துக்கு கோயில் பணிகளுக்கு செலவு பண்ணணும்னு நினைப்பாங்க. ஏழை எளிய மக்களுக்கு, பிராணிகளுக்கு செலவு பண்ணணும்னு நினைப்பாங்க. கஷ்டப்படுறவங்களுக்கு கை நீட்டி உதவணும்னு நினைப்பாங்க. கஷ்டப்படுறவங்க தன்னை சுற்றி இருந்தால் தன்கிட்ட வந்து கேட்கவே தேவையில்லை, தானாகவே கொடுக்கணுன்ற எண்ணம், இதெல்லாம் இந்த மூன்றாம் எண்ணினுடைய குணாதிசயங்கள். அதே மாதிரி இவர்களுடைய தொழில் சார்ந்து நான் சொன்னேன், பணம் புழங்குற இடம், சட்டம், ஆசிரியர், கல்லூரி, பேராசிரியர்கள், டீச்சிங் சென்டரு, பள்ளிகள், எங்கெல்லாம் சொல்லி கொடுக்குறாங்களோ அங்கெல்லாம், அது பாட்டு, நடனம், இசை, எங்கெல்லாம் டீச்சிங் நடக்குதோ அங்கே எல்லாமே இவங்களுடைய கனெக்ஷன் இருக்கும். ட்ரைனிங் கொடுக்குற ஹெச்ஆர் ட்ரைனிங்கு, ஹெச்ஆரு ட்ரைனர்ஸு, இவங்க எல்லாமே இந்த இதுக்குள்ளே இருப்பாங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஜுவல்ஸு ரிலேட்டடாக இருக்கக்கூடியவங்க, மணி ரிலேட்டடாக, கேஷ் ரிலேட்டடாக இருக்கக்கூடியவங்க, சரிங்களா? அதே மாதிரி காவல்துறையிலுமே கொஞ்சம் உயர்ந்த பதவி, கீழ்நிலை பதவிகள்லாம் கிடையாது. இந்த பிரின்சிபல் செக்ரட்டரி இந்த மாதிரிலாம் இருக்காங்க இல்லையா, அரசுக்கு முதலமைச்சருக்கு வந்து ஆலோசனை சொல்லக்கூடியவர்கள், அந்த மாதிரி ஒரு ஆலோசனை சொல்லக்கூடிய இடங்கள்ல வந்துட்டு இவங்க நல்லா மிளிர்வாங்க. அதே மாதிரி பிரின்சிபல் செக்ரட்டரி, பர்சனல் அசிஸ்டன்ட், ரொம்ப உயர்ந்த பதவியில் இருக்கவங்களுக்கு பிஏ, இந்த மாதிரி இருக்கவங்க எல்லாமே வந்து இந்த, ஏன்னா அவங்களாம் சும்மா பிஏனா சும்மா பேப்பர் வச்சுட்டு இருக்கிற வேலை மட்டும் கிடையாது. அந்த உயர்ந்த பதவியில் இருக்கவங்களுக்கு அடுத்து எல்லாமே A to Z அவங்க தான். அவங்களோட எல்லாமே அந்த பிஏக்கு தெரியும். அவங்களுக்கு ஆலோசனைகளே பல நேரங்களில் அவங்க சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய துறைகள்லாம் இவங்க நல்லா நிறைய பார்க்க முடியும் இவங்களை. கடைநிலை ஊழியர்கள் அதிகமாக மூன்றாம் எண்ணில் இருக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்க கடைநிலை ஊழியராக ஸ்டார்ட் பண்ணாலுமே கீழ் லெவலில் ஸ்டார்ட் பண்ணாலும் சட்டு சட்டுன்னு மேலே வந்துடுவாங்க. அதனாலே இவங்களை ரொம்ப பேர் அந்த லெவலில் பார்க்க முடியாது, சரிங்களா? அப்படியே பார்த்தாலும் அவங்க ரொம்ப நாளைக்கு அதே இடத்துல இருக்க மாட்டாங்க. இவங்க எப்பயுமே ஒரு நடுத்தரம் அல்லது அதற்கு மேற்பட்ட துறைகளில் பதவிகளில் தான் இவங்க இருப்பாங்க. கடைசி வரைக்கும் இவங்க கீழ்நிலையிலேயே இருக்கக்கூடிய ஆட்கள் கிடையாது. ஸோ எந்த துறையில் எடுத்தாலும் ஓரளவுக்கு பவர்ஃபுல்லாக, இப்போ தனியார் துறையாக இருந்தாலும் மற்ற அரசு துறைகளாக இருந்தாலும் கொஞ்சம் ஒரு மிடில் லெவல்லையாவது இருக்கக்கூடிய ஆட்கள் இவங்க. இவங்களுக்கு மஞ்சள் நிறம் ரொம்ப நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். சிகப்பும் நல்ல ஒரு பொன்னிறம் அல்லது அந்த காவி, மஞ்சளும் சிகப்பும் கலந்த காவி நிறம், இதெல்லாம் அவங்களுக்கு நல்ல வேலை செய்யும். இவங்களுக்கு ஆகாத நேரம், அதாவது நம்பர்ஸ் எதுன்னு பார்த்துட்டிங்கன்னா 4 7, ராகு கேதுவினுடைய எண்களாக வரக்கூடிய 4 and 7 இவங்களுக்கு ஒத்து வராது. அந்த எண்களில் வரக்கூடிய நாட்களில் இவங்க முக்கியமான செயல்களை செய்யக்கூடாது. அந்த மாதிரி எண்கள் வரக்கூடிய அறை அல்லது வீட்டு கதவு எண்களில் இவங்க குடி போகிறது கொஞ்சம் பார்த்து போகணும், புரியுதுங்களா? அப்படியே ஒரு வேளை வேறு வழியே இல்லை போய் தான் ஆகணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி சில ரெமடிஸ் பண்ணிக்கிட்டு போகிறது நல்லது. இவங்க போகிற இடத்துக்கு வடக்கு திசை, வடக்கு வாசல், அந்த மாதிரி இடங்களில் வடக்கு நோக்கிய வாசலில் போகிறது நல்லது, குடி போகிறது. அப்படியே சார் வடக்கு வாசல் இல்லை சார் அப்படின்னா கூட கிழக்கு வாசல் அந்த மாதிரினா கூட, இல்லை வேறு ஏதாவது வாசல்னா கூட வடக்குலேருந்து நல்ல வெளிச்சமும் காற்றும் வர மாதிரியான ஒரு ஜன்னல் அல்லது பெரிய ஓப்பனிங் அந்த மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கனக புஷ்பராகம் இவங்களுக்கு நல்ல ரத்தினம். இருந்தாலும் ஜெம்ஸ்டோன்ஸ் நாங்கள் அதிகம் ரெஃபர் பண்ணுறதில்ல. காரணம் என்ன, நிறைய டூப்ளிகேட்ஸ் வருது, எங்களாலே கண்டுபிடிக்க முடியறதில்ல, அந்த அளவுக்கு ஏமாத்துறாங்க. ஸோ ஜெம்ஸ்டோன்ஸ் வந்து எங்களால் இது பண்ண முடியும். ஸோ நான் நார்மல் பரிகாரங்களே செஞ்சுக்கோங்க. எக்காரணம் கொண்டும் முடிஞ்ச அளவுக்கு பொய் அதிகம் சொல்லக்கூடாது, சொல்லாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. சாத்வீகமான காரம் அதிகம் இல்லாத, அசைவம் அதிகமாக இல்லாத உணவுகள் சேர்க்கறது நல்லது. இல்லை அசைவம் சாப்பிட்ற குடும்பத்தில் பிறந்திருக்கீங்கன்னா கொஞ்சம் அளவாக ஒரு வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் அந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு மினிமமாக யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? சரி, இதுதான் இந்த மூன்றாம் எண் பற்றின ரகசியங்கள். ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நேயர்களே. இது ஒவ்வொன்றையும் பல நேயர்களுடைய எண்களை கணக்கு போட்டு பல நமக்கு முன்னாடி நியூமராலஜியில் ரிசர்ச் பண்ணிட்டு போயிருக்கக்கூடிய பல மனிதர்கள், பல மகான்களுடைய அவர்களுடைய ஆய்வுகளை எல்லாம் நம்ம எடுத்து அதை படித்து அதை வந்து நிறைய உள்வாங்கி தான் உங்களுக்கு நாங்கள் ஒரு தொகுப்பாக கொடுக்குறோம். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லான விஷயம், பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு ஒத்து போச்சுன்னா நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே கீழே கமெண்ட்ஸில் எழுதுங்க. இப்போ நான் வந்து 3 அப்படின்ற அந்த ஒற்றை இலக்க எண்ணுக்கு சொல்லியிருக்கேன். இப்போ 21 அதுவும் 3 தான், 30ம் 3 தான், 12ம் 3 தான் இல்லைங்களா? இந்த மாதிரி வருது இல்லை. ஸோ இந்த மாதிரி இரட்டை இலக்க எண்கள் இருக்கும்ல. சார் நான் மூன்றாம் எண் தான் கூட்டுத்தொகை, ஆனால் 21ல் பிறந்திருக்கேன் சார், நான் என்ன பண்ணிட்டோம் அப்படின்றவங்களுக்கு உங்களோட இந்த இரட்டை இலக்க எண்ணுக்கும் நான் ஒவ்வொரு எண்ணுக்குமே தனியாக ஒரு வீடியோ போடுறேன். சரிங்களா? இந்த மாதிரி ஒரு தொகுப்பே நான் கொடுக்குறேன். மூணாம் எண்ணுக்கு கீழே வரக்கூடிய இரட்டை இலக்கங்கள் எண்ணங்கள் என்னெல்லாம் வருதோ எண்கள், அது எல்லாத்துக்கும் பலன்கள், இதில் பிறந்தா எப்படி இருக்கும், அதில் பிறந்தா எப்படி இருக்குன்ற மாதிரி நான் தனியாக போடுறேன். ஆனால் அதெல்லாம் உங்களுடைய ஆதரவு எப்படி இருக்குன்றதை பொறுத்து தான். ஸோ உங்களுக்கு நீங்கள் எந்த எண்களில் பிறந்திருந்தாலும் கீழே கமெண்ட்டில் போடுங்க. நிச்சயமாக வந்து உங்களுக்கு நான் வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் கேளுங்க. ஒத்து போயிருந்ததுனாக்கா சார் எனக்கு இது ஒத்து போச்சுன்னு ரொம்ப ஓப்பனாக சொல்லுங்கள். அப்போ தான் மற்ற நேயர்களுக்கும் ரொம்ப ஊக்கமாக இருக்கும். இதை பார்க்கும்போது ஆமாம் எல்லாருக்கும் ஒத்து போகுதுன்றது தெரியும். சரிங்களா? இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு நியூமராலஜி ரிப்போர்ட்டோ ஜாதகமோ எழுதணும்னா நம்ம கமெண்ட்டில் ஃபஸ்ட் லிங்க்கில் பாருங்கள், டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் நான். அதில் போய் நீங்கள் வெப்சைட் வரும், அதில் நம்மளோட வெப்சைட்டில் போய் நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஜாதகமோ அல்லது எண் கணிதம் அது சார்ந்த ஆய்வுகள் பார்க்கணுன்னாலோ கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், நானே செஞ்சு தரேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராகி ஜோதிடன் ஜாம் கொல்வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.